Welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, pudhumai Penn அப்படிங்கிற இந்த திட்டத்தை பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த pudhumai Penn அப்படிங்கிற இந்த திட்டத்தில் யாரெல்லாம் வந்து இதுக்கு வந்து ஜாயின் பண்ணி அந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வாங்கலாம், எப்படி இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது தமிழக அரசு ஒரு சில அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க, அதையுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க. இது நிறையா ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்குது. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாக கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு நிறையா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ணாங்க. அவங்க மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது வந்து போயிட்டு வந்து ரீச் ஆகட்டும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த pudhumai Penn அப்படிங்கிற இந்த திட்டம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, pudhumai Penn திட்டத்தில் உதவித்தொகை பெற நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெண் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா second year, third year, fourth இந்த 3 வருஷத்தில் நீங்கள் வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்களே மேனுவலாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி பணமும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த pudhumai Penn அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் நீங்கள் வந்து ஸ்கூல் படித்து முடிச்சுட்டு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து காலேஜ் வந்து சேர்றீங்க அப்படின்னா இந்த ஒரு திட்டம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கணும் அப்படின்னா 6ஆம் கிளாஸ், அதாவது 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் நீங்கள் வந்து அரசு பள்ளி அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள் தான் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் மட்டும் படிச்சுட்டு நீங்கள் வந்து உயர்கல்வி மேல் கல்விக்காக நீங்கள் டிகிரியோ டிப்ளமோவோ இல்லை வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸோ இல்லை பாராமெடிக்கலோ இந்த மாதிரி நீங்கள் வந்து படிச்சுட்டு வாரீங்க, படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்குமே வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த பெண் கல்வி அப்படிங்கிற திட்டம் வந்து second year, third year, fourth year வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அது தனி, இது தனி. சரிங்களா? pudhumai Penn அப்படிங்கிற திட்டம் வேற, பெண் கல்வி அப்படிங்கிற திட்டம் வேற. சரிங்களா? அது ரெண்டுமே வந்து நிறைய பேர் வந்து குழப்பிட்டு இருக்காங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து விரிவாக தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த pudhumai Penn thittam. சரிங்களா? அப்போ இந்த pudhumai Penn திட்டத்துக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணியிருக்கணும், ஃபர்ஸ்ட் எலிஜிபிள் வந்து 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் நீங்கள் அரசு பள்ளிகளை வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த், இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 30 ஆகுது. அதாவது அக்டோபர் 30, 1ஆம் தேதி நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த 11 நாளுக்குள்ள நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதான் தமிழக அரசால் 5/9/2 அந்த டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா second year, third year, fourth year இந்த ஆண்டில் பயிலும் 1,13,000 13 லட்சம் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் உதவித்தொகை வந்து பெற்று பயனடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த penkalvi thittamத்தில் ஏற்கனவே second year, third year, fourth year இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், இது வந்து பெண்களுக்கான ஒரு திட்டம். அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலேயே நபர்கள் வந்து இதுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பயிலும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இந்த வலைதளத்தில் மாணவிகள் அனைவரும் சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனங்கள் வாயிலாக நவம்பர் 1ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை பதிவு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது pudhumaipenn.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து மேனுவலாக வந்து ஒரு வெப்சைட்லேயோ வந்து ப்ரௌசிங் சென்டர்லேயோ வந்து அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் எந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறீங்களோ, சாரி, நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் வந்து எந்த காலேஜில் படிக்கிறீங்களோ, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து டிகிரி, மாஸ்டர் டிகிரி நீங்கள் வந்து டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, டிப்ளமோ படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய காலேஜ்லேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் இப்போ வரைக்கும் மேனுவலாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. உங்கள் காலேஜில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய காலேஜில் வந்து அவங்களே வந்து ஆஃபீஸ் ரூமில் வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலேஜுக்கும் வந்து தனியாக ஒரு லாகின் பேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மேலே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் லாகின் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அஃபீஷியலாக வந்து officers login, college login, social welfare department login, bank login சொல்லிட்டு தனியாக லாகின் பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. காலேஜ் லாகின்ங்கிற பேஜுக்கு போயிட்டு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஒவ்வொரு காலேஜுக்குமே தனியாக கவர்மெண்ட் சைட்லேருந்து லாகின் பேஜ் வந்து கொடுப்பாங்க, யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுப்பாங்க. அதை வச்சு அவங்க இந்த காலேஜில் வந்து ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிப்ளமோ படிச்சுட்டு இருக்காங்க, நர்சிங் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை பிஏ படிக்கிறாங்க, பிஎஸ்சி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்களே வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியலாக வந்து கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இத்திட்டத்தில் கீழ் விண்ணப்பிக்கும் முறை மற்றும் தகுதி வரம்பு குறித்து அனைத்து மாணவிகளும் கல்வி பயிலும் நிறுவனங்களில் நவம்பர் 11ஆம் தேதி முதல் இதுக்கான தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சிறப்பு முகாம் வந்து நடைபெறும். அதில் நீங்கள் வந்து தவறாமல் உங்களுடைய ஆதார் கார்டு, கல்வி மேலாண்மை தகவல் திட்ட எண்ணுக்கான அந்த இஎம்எஸ்ஐ நம்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கொடுங்க. அந்த இஎம்எஸ்ஐ நம்பர் வந்து உங்களுடைய டிசிலேயே இருக்கும். இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காலேஜ்லேயே சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டும் டிசி இருந்தாலே போதும். ஸ்கூல் டிசி நீங்கள் 12வது படிச்சுட்டு காலேஜ் சேருவீங்க இல்லையா, அந்த டிசி வந்து ஏற்கனவே நீங்கள் காலேஜில் சப்மிட் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டு இருந்தாலே போதும், காலேஜ்லேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜரு. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து சாரி இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைனா மெயில் ஐடி மூலியமாகவும் உங்களுடைய டவுட்ஸ் சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான லிங்க்கை நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இந்த கவர்மெண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நம்பர் தான், அங்கே போயிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். இல்லை உங்கள் காலேஜில் வந்து அப்ளை பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அமௌண்ட் கேட்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ரிப்போர்ட்டையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிக்கிற முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி.
ஃபார் ஃபீமேல்ஸ்க்கு. இந்த வீடியோ ஜென்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, thank you.